ஓம் நமச்சிவாய. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று சுப யோகம் சுப பலன்களை தருகின்ற மூன்று ராசிகள். அவை விருச்சிக ராசி, தனுசு ராசி, மகர ராசி. இந்த மூன்று ராசிகளுக்கும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் சுபயோக பலன்களாகவும் சுப பலன்களாகவும் வெற்றி தரக்கூடிய செய்திகளும் வந்து சேரும். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபராசியில் குரு செவ்வாய், கடகராசியில் சூரியன் புதன் சுக்கிரன், கன்னிராசியில் கேது. சந்திரனை பொறுத்தவரையில் விருச்சிக ராசியில் கேட்டை நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். கும்பராசியில் சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். மீனராசியில் ராகு. இதுதான் இன்றைய கிரக நிலைகள். இன்றைய நாளை பொறுத்தவரையில் சுப யோகங்கள் கொடுக்கக்கூடிய மூன்று ராசிகளில் முதல் ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் அதிபதி என்கின்ற சந்திரன் ஜென்ம ராசியிலும், 10ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் ஒன்பதாம் வீட்டிலும் அமர்ந்திருக்கிறார்கள். எடுத்த காரியத்தில் வெற்றி, முயற்சிகளில் வெற்றி, காரிய வெற்றி, இந்த மூன்று விஷயங்களும் இன்று நாள் முழுவதும் நடைபெறும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. ராசியாதிபதி செவ்வாய் ஏழாம் இடத்திலும் ரிஷபத்தில் குருவுடன் இணைந்து காணப்படுகிறார். 2 கூடிய குரு, 5 கூடிய குரு ஏழாம் இடத்தில் ராசியாதிபதியோடு இணைந்து காணப்படுவது இன்றைய நாளை பொறுத்தவரையில் ஒரு மிகப்பெரிய திரவிய லாபம், தன லாபம் கிடைக்கப்பெறப் போகிறார்கள். தனவரவு உண்டு, சுபிட்சம் உண்டு, சுப செய்திகள் வரும். வெளியூர்களிலிருந்து தங்கள் உறவினர்களிடமிருந்து தங்களுக்கு தேவையான ஒரு சுப செய்தி வந்து சேரும். சந்திரன் ஜென்மராசியில் சஞ்சரிப்பதால் பொலிவுடன் காணப்படுவீர்கள், திறமையுடன் தெரிவீர்கள், தன்னுடைய திறமையை வெளிப்படுத்துவீர்கள். ஜென்மராசிக்கு குரு பார்வை கிடைப்பதாலும் ஜென்மத்தில் சந்திரனை குரு பார்ப்பதாலும் இன்று அனைத்து விஷயங்களும் வெற்றிகரமாக முடியும். தாங்கள் முயற்சி செய்கின்ற அனைத்து விஷயங்களும் வெற்றிகரமாக முடியும். அரசாங்கத் துறையில் வேலை செய்பவரோ தனியார் துறையில் வேலை செய்பவர்களுக்கோ நன்மதிப்பும் பாராட்டும் பெறப்படுவீர்கள். இவ்வாறாக இருக்கிறது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு, பயன்படுத்தி கொள்ளுங்கள். இரண்டாவதாக தனுசு ராசிக்காரர்கள். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரையில் ஜென்ம ராசியாதிபதி குரு 6ஆம் இடத்தில் செவ்வாயுடன் இணைந்து காணப்படுகிறார். அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன், அஷ்டமாதிபத்திய தோஷம் பெறுகின்ற சந்திரன் நீச்சமடைகிறார் 12ஆம் இடத்தில் விருச்சிக ராசியில். இது ஒரு யோக நாள். இரண்டாம் அதிபதி 3ஆம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். 6ஆம் வீட்டில் ராசியாதிபதியுடன் செவ்வாய் இணைவதால் தங்களுக்கு ஏதாவது போட்டி பந்தயங்கள் என்று வந்தால் அதில் வெற்றி கிடைக்கும். இப்போது ஒருத்தர் போய் ஒரு ஏலம் எடுக்க போகிறாரு, ஒரு பில்டிங் ஏலம் எடுக்கிறாரு, ஒரு நகையை ஏலம் எடுக்கிறாரு, ஏதோ ஒரு விஷயத்தில் போட்டி வருகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் தாங்கள் வெற்றி பெறுவீர்கள். ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸ் இன்றைக்கி நல்லாயிருக்கும். ஷேர் மார்க்கெட் தொழிலில் ஈடுபட்டு இருப்பவர்கள் இன்று தைரியமாக செயல்படுங்கள், வெற்றிகள் கிடைக்கும். 4ஆம் வீட்டில் ராகுவும் 10ஆம் வீட்டில் கேதுவும் இருப்பது திரவிய லாபம், பொருள் வரவு, தன வரவு உண்டு. இன்றைய தினத்தை பொறுத்தவரையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு தனகாரகன் குரு ராசியாதிபதியாக வந்து 6ஆம் இடத்தில் செவ்வாயுடன் இணைவது ஒரு மிகப்பெரிய யோகம். திடீர் தன யோகத்தை ஏற்படுத்துவார் குரு பகவான் இன்றைய தினத்தில். பயன்படுத்தி கொள்ளுங்கள் தனுசு ராசிக்காரர்கள். மூன்றாவதாக மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களுக்கு ராசியாதிபதி சனி 2ஆம் இடத்தில் வக்ரகதியில் இருக்கிறார். 7 கூடிய சந்திரன் சரியாக 11ஆம் இடத்தில் லாபஸ்தானத்தில் நீச்சம் பெற்று குரு செவ்வாய் பார்வை பெறுகின்றார். எனவே இவர்களுக்கு நெடுத்தொலைவு பிரயாணம் வரலாம், அல்லது வெகு நாட்களாக வெளியூர்களிலோ அல்லது வெளிநாடுகளுக்கோ சென்று வேலை செய்ய வேண்டும் என்று சில இடங்களை நல்ல விஷயத்திற்காக எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இன்று அந்த தகவல் வந்து சேரும். கூடிய விரைவில் 10 நாட்களுக்குள்ளேயோ 15 நாட்களுக்குள்ளேயோ ஒரு மாதத்துக்குள்ளேயோ நீங்கள் வெளிநாடு செல்ல வேண்டிய கட்டாயம் வரும், வெளியூர் செல்ல வேண்டிய சூழ்நிலைகள் வரும். அதற்குண்டான நல்ல செய்தி இன்று வந்து சேரும்.
இரண்டாவதாக, சில பேர் வெளிநாடுகள் தற்போது வசித்து கொண்டிருப்பார்கள் மகர ராசிக்காரர்கள். அப்பேற்பட்டவர்கள் இந்தியா திரும்ப வேண்டும், ஏதோ ஒரு காரணத்திற்காக, ஏதோ ஒரு பயனுக்காக, ஏதோ ஒரு பலனுக்காக அங்கே காத்திருப்பவர்களுக்கு, வெளிநாட்டில் காத்திருப்பவர்கள் இன்று நல்ல தகவல் ஏற்பட்டு விரைவில் நாடு திரும்புவார்கள். இங்கு இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு, மற்ற மகர ராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் மகர ராசி, இந்த ரிஷப ராசியில் குரு செவ்வாய் இணைந்திருப்பதால் அது ஒரு யோகமாக மாறி ரியல் எஸ்டேட் துறையில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு நிலம் சம்பந்தமான, வெறும் ரா லேண்ட் நிலம் சம்பந்தமான விற்பனையில் முடிவுகள் கிடைத்து ஒரு ஒப்பந்தம் போட்டு கணிசமான பொருள் வரவு தங்கள் கைக்கு வந்து சேரும். இன்றைய நாளை பொறுத்தவரையில் தாங்கள் முயற்சி செய்கின்ற விஷயங்களை சற்று துரிதப்படுத்தினீங்களாவே தங்களுக்கு லாபம் அதிகரிக்கும், தனவரவு உண்டு, பொருள் வரவு உண்டு. மகர ராசிக்காரர்களுக்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகர ராசிக்காரர்கள் 12 ராசிகளின் வரிசையில் இன்றைய நாளை பொறுத்தவரையில் சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி மேஷராசி. மேஷராசிக்கு 8ஆம் இடத்தில் சந்திரன் கேட்டை நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். மேஷராசிக்கு சந்திராஷ்டமம். ராசியாதிபதி 2இல் குருவுடன் காணப்படுகிறார். உடல்நலம் நன்றாக இருக்கிறது, மனவளம் நன்றாக இருக்கிறது. பிரயாணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள் இன்றைய நாளை பொறுத்தவரையில். தங்கள் வேலைக்காக உள்ளூர்லேயே வெளியில் செல்வது, போவது, வருவது நல்லது. வெகு தூர பயணம், வெகு தொலைவு பயணம் இருந்தால் தவிர்த்து கொள்ளுங்கள் இன்று மட்டும். மற்றபடி தாங்கள் தங்களுடைய உறவினர்களுடனோ தங்களுடைய குடும்பத்தினருடனோ ஒரு கோயிலுக்கு சென்று வர வேண்டிய கட்டாயம் வரலாம், சென்று வருவீர்கள். ஏதாவது வழிபாடு செய்ய வேண்டிய கட்டாயம் வரலாம், அது செய்து வாருங்கள், தவறில்லை. இவ்வாறாக இன்றைய நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள் மேஷராசிக்காரர்கள். நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.